மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கல்வி இன்டர் கான்டினென்டல் பள்ளி, சோழவந்தான். இன்று இப்பள்ளியின் 8 வயது நிரம்பிய ஜெய் ஆருத்ரா தனது யோகா திறமையை மதுரை மாநகர AR மைதானத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்வில் 600 காவல்துறையினருக்கு நேரடி யோகா பயிற்சி வழங்கினார். மதுரை மாநகர காவல் ஆணையர் டாக்டர் லோகநாதன் IPS அவர்கள் உலகின் மிக இளைய யோகா பயிற்சியாளர் என்ற கின்னஸ் சாதனை பெற்ற விஜய் ஆருத்ராவை பாராட்டி நினைவு பரிசும் கின்னஸ் சாதனை கன்னிக்கோலையும் வழங்கி கௌரவித்தார். சிறுமி ஜெய் அமைதியான அணுகுமுறையுடன் அதிகாரிகளுக்கு ஆசனங்கள், மூச்சு பயிற்சிகள் மற்றும் கவன குவிப்பு முறைகள் மூலம் தன்னலம், மனசாந்தி, உடல் உறுதி ஆகியவற்றை வளர்க்கும் பயிற்சியை வழங்கினார். அவருடைய வழிகாட்டல் போலீசாரிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. 6 வயதில் கின்னஸ் சாதனை படைத்த ஜெய் தற்போது 200 மணி நேர சான்றளிக்கப்பட்ட யோகா பயிற்சியாளர். பிஸ்டல் ஷூட்டிங், நீச்சல், மலையேற்றம் போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்குகிறார். மொபைல் சாதனங்களை தவிர்த்து ஒழுக்கமிக்க காலை வழக்கத்துடன் வாழும் ஜெய் இளைய தலைமுறைக்கு ஒரு முன்மாதிரி. இந்த நிகழ்வில் துணை காவல் ஆணையர் AR அவர்கள், கல்வி பள்ளியின் தலைவர் மற்றும் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் பல மாணவர்களின் முன்னிலையில் சிறுமி பாராட்டப்பட்டார்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.